உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி திரு அப்துல் கலாம் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். இவர் வந்து அக்டோபர் 15, 1931 ராமேஸ்வரத்தில் தாங்க பிறந்தார். இவர் வந்து விண்வெளி விஞ்ஞானி, ஏவுகணையின் கதாநாயகன். ஏவுகணை தயாரித்ததில் இவர் தான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். இந்தியா ஏவுகணை தயாரித்ததில் வந்து இஸ்ரோவில் வந்து அப்புறம் மாற்றப்பட்டார். இஸ்ரோவில் முதல் முதல்ல வந்து இந்த சேட்டலைட் இருக்கு இல்லையா, ரோகிணின்னு மொத மொத சேட்டலைட் இந்தியா வெளியிட்டதுக்கு இவரும் முக்கிய காரணமாக இருந்தார். ஒரு விண்வெளி விஞ்ஞானி, இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர், அரசியல்வாதி, கட்டுரை பேராசிரியர். கட்டுரையெல்லாம் நிறைய விஞ்ஞானத்தை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அப்போ இந்தியாவுக்கு முத முத அணுகுண்டு கண்டுபிடித்தவர் இவர் தான். ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள், அணுகணை, ஏவுகணைகள், அணுகுண்டுகள், அப்புறம் வந்து இந்த நம்ம ஊனமுற்றோர்லாம் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு இந்த ஷூலாம் வந்து கண்டுபிடிச்சார். ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு மனிதர். அந்த மனிதரை இன்றைக்கி பற்றி பேசவும் மிகவும் பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.